ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன்னோடு இருந்து கொண்டு உன் எதிர்காலத்தையே அழிக்க வேண்டும் என்று மூன்று பெண்கள் திட்டமிடுகிறார்கள். அதில் ஒருவர் மட்டும் இந்த திட்டத்தில் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் அடையாளத்தை உன்னிடத்தில் சொல்வதற்காக உன் அப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்டு வரக்கூடிய ஆபத்திலிருந்து நீ தப்பித்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் உனக்கு அவசரமான செய்தியை அல்லவா கொண்டு வந்திருக்கிறேன். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முடக்க வேண்டுமென்று மிக பெரிய சூழ்ச்சி உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. நீ அழிய வேண்டும், நீ வீழ்ந்துவிட வேண்டும் என்று அவர்கள் மனதார நினைக்கிறார்கள். என் தங்கமே, அவர்கள் யார் என்றும் எதற்காக இப்படி செய்கிறார்கள் என்றும் உன் அப்பன் உனக்கு சொல்லிவிடப் போகிறேன். என் செல்லமே, அப்பன் சொல்கின்ற வாக்கினை கேட்ட பிறகாவது நீ இதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகிறேன். என் செல்ல குழந்தையே, எதுவாக இருந்தாலும் இதற்கு முன்பு வாழ்க்கையில் இவர்கள் என்னவெல்லாம் செய்தார்கள் என்பதையும் நீ சற்று யோசித்து பார்த்து அதன் பிறகு முடிவினை எடுக்க வேண்டும். என் தங்கமே, அப்பனின் வாக்கினை முழுவதுமாக கேட்டு முடிக்கும் முன்பே பயந்து தவறான முடிவுகளை எல்லாம் நீ எடுத்து விடாதே. உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னை அவ்வளவு எளிதில் கைவிட்டு விட மாட்டேன். இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பங்கினை வகிக்கிறேன் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, உனக்கு தெரியாமல் வேண்டுமானால் அவர்கள் உனக்காக சூழ்ச்சி வலைகளை எல்லாம் பின்னி விடலாம். ஆனால் உன்னை நெருங்கி உனக்கு தீயதை ஒன்று செய்கிறார்கள் என்றால் அவர்கள் எப்படிப்பட்ட தண்டனையை அனுபவிக்கப் போகிறார்கள், இந்த அப்பனிடத்திலிருந்து அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கப் போகிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமல்லவா? இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு துணையாக நிற்கும் பொழுது அவர்கள் அத்தனை எளிதாக உனக்கு இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்துவிட முடியாது. அதனால்தான் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் செய்ய முயற்சி செய்து தோல்வியடைந்து இப்பொழுது மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி வலையை உன்னிடத்திலே செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். என் செல்லமே, நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்களாக இருக்கிறார்கள், நமக்கு நலம் விரும்பிகளாக இருக்கிறார்கள் என்று தான் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்களுடைய எண்ணத்தில் என்ன இருக்கிறது, அவர்கள் என்ன நோக்கத்தோடு நம்மிடத்தில் பேசுகிறார்கள், பழகுகிறார்கள் என்பதையெல்லாம் நீ அறிந்து வைத்திருக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் எந்த நேரத்தில் நம் மீது என்னென்ன விஷயங்களை தேவையில்லாமல் செய்வார்கள் என்று நமக்கு ஒரு நாளும் தெரியாது. அதை முன்கூட்டியே கணிக்கின்ற மனப்பக்குவத்தை இப்பொழுது வரை உனக்குள்ளே நீ வைத்திருக்கவில்லை. ஒருவர் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பேசுகிறார்கள் என்றால் அது என்ன நோக்கமாக இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்கின்ற தன்மை இதுவரை இல்லாமல் தான் இருக்கின்றாய். இனியாவது அதனை நீ உனக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் இல்லத்தின் அருகில் இருக்கின்ற ஒருவரால் உனக்கு மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்திற்கே மிக பெரிய சூழ்ச்சி வலையானது பின்னப்பட்டு கொண்டிருக்கிறது. அது இப்பொழுது வெட்ட வெளிச்சமாக எல்லோருக்கும் தெரியத்தான் போகிறது. அவர்களுடைய நினைப்பு என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் சந்தோஷமாக சிரித்து விட்டால், சந்தோஷமான சில காரியங்களை எல்லாம் செய்துவிட்டால் அவர்களுக்கு பிடிப்பதே இல்லை. மட்டுமல்ல, நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்கவே அவர்களுக்கு பிடிக்கவில்லை. நீங்கள் குடும்பத்தோடு அங்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருந்தீர்களானால் அவர்கள் எப்படி இப்படியெல்லாம் இருக்கிறார்கள், எப்படி சிரித்து கொண்டிருக்கிறார்கள், இதுவெல்லாம் எத்தனை நாளைக்கு நிலைக்கப் போகிறது என்றெல்லாம் எதிர்மறையான எண்ணங்களை உங்களிடத்தில் பரவ விட்டு கொண்டிருக்கிறார்கள். என் செல்லமே, அவர்களுடைய இல்லத்தில் ஏதாவது நல்ல விஷயங்களோ சந்தோஷமான காரியங்களோ நடந்தால் அவர்களுக்கு இனிமையாக இருக்கிறது. அதுவே உன்னுடைய இல்லத்தில் நடந்துவிட்டால் அது அவர்களுக்கு பிடிப்பது இல்லை. அப்படி என்றால் இதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? என் செல்லமே, இதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அவர்கள் குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லை. அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் பழக்க வழக்கங்களும் சரியில்லை. தன்னுடைய குடும்பத்திற்குள் நிம்மதி இல்லை. இவர்கள் மட்டும் எப்படி இப்படி நிம்மதியாக இருக்கிறார்கள், மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று உன் குடும்பத்தின் மீது கண் திருஷ்டியை வைப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அங்கே தவறாக சித்தரித்து காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். உன் குடும்பத்தில் சின்ன சந்தோஷம் இருந்துவிட்டால் போதும், அதையெல்லாம் பார்த்து அங்கே வயிற்றெரிச்சல் படுகிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய பேச்சினை நீ அதிகமாக கேட்பது இல்லை என்றும் அங்கே பொறாமைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது ஒன்றுதான் காரணமாக இருக்கிறது என் தங்கமே. அதனால்தான் உன்னுடைய சந்தோஷத்தை எதையாவது செய்து கெடுத்து விட வேண்டும், நீ கண்ணீர் சிந்த வேண்டும், நீ கஷ்டப்பட வேண்டும் என்று மனதார நினைக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, நீ சந்தோஷமாக இருப்பது போன்று வெளியிலே தோன்றினாலும் உன்னிடத்திலும் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது, மன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அதுவெல்லாம் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை மட்டும்தான் அறிந்து வைத்திருக்கிறார்கள். உன்னுடைய கஷ்டத்தை பற்றி தெரிந்திருந்தால் அவர்கள் மேலும் மேலும் சந்தோஷம்தான் படுவார்கள். ஆனால் நல்ல வேளை அதற்கெல்லாம் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் நீ சந்தோஷப்படுவதை மட்டும் தெரிந்து கொண்டு அங்கே மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். என் செல்ல குழந்தையே, நீ ஒன்றை மட்டும் எப்போதும் புரிந்து கொள்ள வேண்டும். இதுபோன்று எதிர்மறையான எண்ணங்கள் உடையவர்களிடத்தில் நீ பழகும்போது கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் தன்னுடைய குடும்பம் நல்ல நிலைக்கு வர வேண்டும், முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் கூட பரவாயில்லை. ஆனால் உன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்கக்கூடாது, ஒற்றுமையுடன் இருக்கக்கூடாது, தினம்தோறும் ஏதாவது சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்க வேண்டும், ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்திவிட வேண்டும் என்றுதான் எதையாவது போகிற போக்கில் சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். அது மட்டுமல்ல, எப்படியும் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதியை அழித்துவிட வேண்டும் என்பதிலும் அதிக கவனத்தோடு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட இவர்கள் எந்த நேரத்திலும் எப்படி ஒரு விஷயத்தையும் செய்வதற்கு துணிந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். என் தங்கமே, இது போன்ற வேலையை இவர்கள் உன்னிடத்தில் நல்லவர்கள் போல நடித்து கொண்டே செய்கிறார்கள் என்றால் அவர்கள் யார் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் செல்ல குழந்தையே, சமீப காலத்தில் உன்னுடைய உறவினர் அவர் உன் இல்லத்திற்கு வந்தது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் அந்த உறவினர் உன்னுடைய இல்லத்திற்குள் வந்ததால் உன்னுடைய உறவினர்களுக்கு யாரெல்லாம் பிடிக்காதோ அவர்களிடத்தில் இவர் இந்த இடத்திற்கு வந்தார் என்று சொல்லிவிட்டால் அதற்கு பிறகு தேவையில்லாத குழப்பங்களும் சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்படும் என்று அங்கே சில தவறான விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட்டார். அதன் காரணமாக அந்த உறவிற்கும் அவர்களுக்கும் இடையே மிகப்பெரிய பிரச்சனையே நடந்துவிட்டது. இது போன்ற செயல்களை எல்லாம் செய்யக்கூடியவர்கள் உன்னுடைய இல்லத்தின் அருகிலேயே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் யார் என்பதை நீ இப்பொழுது தெரிந்து கொண்டாயா? அப்பன் சொல்லக்கூடிய நபர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாயா? என் தங்கமே, உன்னுடைய இல்லத்திற்கு யாரேனும் வருகை புரிந்தால் ஏன் வந்திருக்கிறார்கள், எதற்கு வந்திருக்கிறார்கள், என்ன விஷயமாக இருக்கும், இப்படியாக இருக்குமோ அப்படியாக இருக்குமோ என்று அவர்களாகவே தன்னுடைய கற்பனை திறனை அங்கே அலைவாய விட்டு கொண்டிருக்கிறார்கள். என் செல்லமே, அவர்களின் கற்பனைக்கெல்லாம் எல்லையே இல்லாமல் சென்றுவிட்டது. ஆனால் நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள். எந்த அளவிற்கு உன்னுடைய குடும்பத்தின் சந்தோஷத்தை கெடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்களோ அந்த அளவிற்கு இனி உன்னுடைய குடும்பத்தில் சந்தோஷம்தான் அதிகமாக நிலைத்து நிற்கப் போகிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை முழுவதும் உனக்கு முழுமையான சந்தோஷம் கிடைக்க வேண்டுமென்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற இது போன்ற கேடு கெட்ட மனிதர்களையெல்லாம் முதலில் நீ விலக்கி வைத்துவிடு. ஏனென்றால் அவர்கள் உனக்கு இது போன்ற தீய செயல்களை எல்லாம் செய்ய வேண்டும், உன்னை கெடுக்க வேண்டும், உன்னுடைய பெயருக்கு ஒரு அவமானத்தை கொடுக்க வேண்டும் என்று எப்பொழுதும் சமயம் பார்த்து காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் உன்னிடத்தில் நல்லவர்கள் போல நடித்து கொண்டு நட்பினை போல பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். என் செல்லமே, இப்படிப்பட்டவர்களெல்லாம் உன் மீது அக்கறை உள்ளவர்கள் போலவும் உனக்கு உதவிகளை செய்வது போலவும் நடித்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் தன்னிடத்தில் உள்ள நடிப்பானது வெளியே தெரியாத அளவிற்கு அவ்வளவு தத்ரூபமாக நடிக்கக்கூடியவர்கள் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. நீ வெள்ளந்தி மனதை கொண்டு இவர்கள் நடிப்பை எல்லாம் இதுவரை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, இவர்களுடைய நம்பிக்கைதான் பின்னாளில் உன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. அதனால்தான் உன் அப்பன் இவர்களை எல்லாம் அடையாளம் கண்டுகொள் என்று சொல்கிறேன். என் செல்லமே, அதற்காக உன்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோரையும் நான் கெட்டவர்கள் என்று சொல்லிவிடவில்லை. ஆனால் உன்னிடத்தில் இப்படி நடக்கின்ற சில பேரை நீ அடையாளம் தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இவர்களை அடையாளம் கண்டுகொண்ட பிறகு இது போன்ற மனிதர்களை எல்லாம் நீ ஒருபோதும் உன் வாழ்க்கையில் சேர்த்து கொள்ளக்கூடாது. இவர்களுக்கு இனி எந்த பாவ புண்ணியங்களையும் நீ பார்த்து விடக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்களுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுத்து விடாதே. அவர்கள் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்களே தவிர நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று ஒரு நாளும் நினைப்பது கிடையாது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் நல்ல எண்ணங்களாக இருக்கிறது. ஆனால் இவர்களிடத்தில் அது போன்ற நல்ல எண்ணங்கள் இல்லை. நல்ல எண்ணங்கள் இருந்தால்தான் அவர்கள் நல்லதை பேசுவார்கள், நல்ல விதமாக நடந்து கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் சரியான சமயம் வந்துவிட்டால் உன்னை என்ன வேண்டுமானாலும் செய்து விடுவார்கள் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அதுவும் உன்னிடத்திலிருந்தே மிகப்பெரிய உதவிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டு உனக்கே ஒரு துரோகத்தை செய்கிறார்கள் என்றால் இவர்கள் என்ன நோக்கத்தோடு உன்னிடத்தில் பழகி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இவர்களிடத்திலிருந்து சில ஆபத்துகள் வரப்போகிறது என்று உன் அப்பனுக்கு தெரிந்த காரணத்தினால்தான் உன்னிடத்தில் இவர்களை பற்றி சொல்லி இவர்களிடத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று உனக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் என் பிள்ளையின் வாழ்க்கையினை ஆபத்திலிருந்து காக்க வேண்டும் என்பது இந்த அப்பனுடைய கடமை அல்லவா? மேலும் இது போன்ற மனிதர்கள் செய்யும் செயல்கள் எல்லாம் உனக்கு மிகப்பெரிய வருத்தத்தையும் ஆழமான காயத்தையும் ஏற்படுத்திவிடும். அப்படிப்பட்ட நபர்களிடத்திலிருந்து நீ வெளியே வந்துவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, இவர்களுடைய பெயரின் முதல் எழுத்தானது ஆ வரிசையிலும் சு வரிசையிலும் பா வரிசையிலும் அமைந்திருக்கும். இவர்களின் பெயரின் முதல் எழுத்தை அடையாளம் கொண்டு இவர்கள் உன் வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் இதுவரை உனக்கு செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சரியாக புரிந்து அவர்களிடத்தில் நீ எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த ஒரு சூழ்நிலையை மட்டும் இவர்களிடத்திலிருந்து நீ கவனமாக நடந்து கொண்டு விட்டால் போதும். அதன் பிறகு உனக்கான நன்மைகள் நடப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கான மிகப்பெரிய தண்டனையும் அங்கே காத்திருக்கிறது. அந்த தண்டனையை உன் அப்பன் கருப்பண்ணசாமி அவர்களுடைய செயல்கள் மூலமாகவே அவர்களுக்கு கொடுத்து விடத்தான் போகிறேன். அதனால் அவர்களை பற்றி நீ முழுமையாக தெரிந்து கொண்ட பின்னர் அவர்களை உன் வாழ்க்கையிலிருந்து விலக்கிவிட வேண்டும் என்பதுதான் உனக்கான நல்ல காரியமாக இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.